வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் arise roby from Master Minds. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தின் வறட்சிக்கு காரணம் என்ன? என்ன பனை மரத்தை போட்டிருக்கீங்க, இதனுடைய பயன்? ஆமாங்க, கண்டிப்பாக நம்ம மாநிலம், தமிழ்நாட்டு மாநிலம் மரம் எது அப்படின்னு பலருக்கு தெரியாது. ஆனால் இந்த ஒரு காணொலி மூலமாக உங்களுக்கு நான் பல விஷயம் இந்த பனை மரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆமாங்க, நம்ம மாநில மரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பனை மரம். இந்த பனை மரம் இருக்குது பார்த்தீங்களா, சங்க காலத்துலேருந்து நமக்குள்ளார ஏதோ ஒரு டச்சு, ஒரு விழா, ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கீழ் வரைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஃபுல்லாக எல்லா பார்ட்ஸுமே பனை மரத்தோடது ஒரு மகத்துவம் வாய்ந்தது, மருத்துவ குணமும் வாய்ந்தது. ஸோ இந்த பனை மரத்தை பற்றி டோட்டலாக டீட்டெயிலாக இந்த காணொலியில் அக்கு வேற அணி வேற பார்த்துருவோம். அப்படி என்ன ஒரு மகத்துவம் இருக்குது, அப்படி என்ன ஒரு மருத்துவ பயணம் இருக்குது, இது எல்லாத்தையும் இந்த காணொலியில் பார்த்துடலாம். அதற்கு முன்பு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆம் நண்பர்களே, பழந்தமிழர் வாழ்வில் பனை மரம் அப்படின்றது வந்து ஒரு கற்பக விருட்சகமாகவே கருதப்பட்டது. விழாவிற்கும் எந்த விழாவாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், தாலி எடுத்து கொடுக்கறது, காதணி, ஓலைச்சுவடி, இனிப்புக்கும் பர இந்த மல மர வேலை, நாட்டு மருந்து, இந்த மாதிரி பல விஷயங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பனை மரத்தோட தேவை நமக்கு இருக்குது. இது ஒரு அரிய மரம் அப்படின்னே சொல்லலாம். முப்பது வருடத்திற்கு முன், முப்பது நாற்பது வருடத்திற்கு முன் பார்த்தீங்கன்னா தோராயமாக ஒம்பது கோடி பனை மரம், அதில் ஆறு கோடி தமிழ்நாட்டிலேயே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரா, மேற்கு வங்காளம், ஒடிசா இவங்கெல்லாம் வந்து முன்னாடி போயிட்டாங்க, தமிழ்நாடு பின்னாடி இருக்குது பனை மரம் வளர்ச்சியில். அந்த அளவு பனை மரம் ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு, அவ்வளோதாங்க. ஸோ ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி, மாத்தூர், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, சிவகங்கை, பரமக்குடி, காரைக்குடி, ராமநாதபுரம் இந்த மாதிரி இடங்களில் இந்த ஊர்லெல்லாம் வந்து நிறைய பனை மரம் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி இருந்தவங்கெல்லாம், நம்ம ஒரு காலத்தில் ஆறு கோடி மரம் வச்சுருந்தோம், இன்றைக்கி மரம் அப்படின்றதே பனை மரம் அப்படின்றதே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன் நாட்டுடைய நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. இதை நம்ம அழித்தனால தான் நம்மளுடைய வளர்ச்சி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் நம்மளுடைய வள வறட்சியே இதனால தான். ஆனால் தற்பொழுது அரிதாக இருக்கக்கூடிய இந்த பனை மரம் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு சிறந்த உயிர் வேலி அப்படின்னே சொல்கிறாங்க. யானையை கூட உள்ளே நுழைய விடக்கூடாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குமா. நீங்கள் பாகுபலி படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இது யூஸ் பண்ணியிருப்பாங்க அதிகமாக. அந்த பாகுபலி படத்துலேயே பார்த்தீங்கன்னா இது அந்த அளவுக்கு காமிச்சிருப்பாங்க. ஆடு மாடு மேயாமல் ஓரளவு நீர் வசதியுள்ள நிலப்பரப்பில் எட்டு வருடங்களில் பயன் தரக்கூடியது தான் இந்த மரம். மேலும் வறட்சியை தாங்கி வளரக்கூடியது.
மணலாக இருக்கட்டும், களிப்பாங்கு உள்ள கடற்கரையாக இருக்கட்டும், எந்த இடமா இருந்தாலும் சரி, உடனே இவர் சல்லுன்னு வளர்ந்து ஒரு பயனை தரக்கூடியதாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு பனை மரம் வந்து மனிதனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கக்கூடியது அவங்களுடைய அன்றாட வாழ்வில். அது எந்த இதுவாக இருந்தாலும் சரி, பனை மரம் தனக்கு இன்னும் ஒரு மிகப்பெரிய மகத்துவத்தை மனுஷங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை ஆதாரத்துக்கு ஒரு அளவுக்கு பயனுடையதாக இருக்குது. மேலும் என்னென்ன அப்படி என்ன பயன் இருக்குது இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க கொஞ்சம் ஒன்று ஒன்றா பார்ப்போம். இதில் மொதல் பார்த்தீங்கன்னா பத்தே ஆண்டில் பார்த்தீங்கன்னா இது வந்து பதினஞ்சு அடி உயரம் உயர்ந்துருங்க. பத்தே ஆண்டு தான். அந்த பத்து ஆண்டில் பார்க்கும்போது இந்த பனையில் ஆண் பெண் அப்படின்னு ரெண்டு வகை இருக்குது. இந்த பெண் பனையை பருவ பனை என்றும் ஆண் பனையை அழகு பனை எனவும் குறிப்பிடுவது வழக்கம். இந்த பனை பத்து ஆண்டுகளுக்கு பின்ன பதினஞ்சு அடி உயரம் வளருங்களாம். பதினஞ்சு அடி உயரம் வளரும். இந்த பத்து ஆண்டுகளுக்கு பின்னர் தான் பூ பூக்கும். அந்த பூ பூத்த உடனே தான் தெரியும் இது ஆண் பனையா பெண் பனையா அப்படின்றது. ஆமாங்க, ஆண் பனைக்குன்னு ஒரு தனி இது இருக்குது, பெண் பனைக்குன்னு ஒரு தனி இது உண்டு. ஸோ பூ பூத்த உடனே கண்டுபிடிச்சிடலாம், ரைட் ஓகே இவர் ஆணா பெண்ணா அப்படின்னு கண்டுபிடிச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேர் முதல் நுனி வரை எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சின்ன இவருக்குன்னு வந்து ஒரு பயன் வச்சுருக்காங்க.
முடிச்சிடலாம்.
தமிழகத்தின் மாநில மரம் பனை மரம்னு முன்னாடியே சொல்லியாச்சு. இது ஒரு புல் இனத்தை சேர்ந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் காலநிலையை ஒத்த மித வெப்ப மண்டல பகுதிகளில் கூட வளரக்கூடியது இந்த பனைமரம். அறுபது வருடங்களுக்கு மேலே இருக்குங்க இந்த பனைமரம். இதோடைய ஒவ்வொரு பகுதியும் மருத்துவ குணம் வாய்ந்தது. அப்படி என்ன மருத்துவ குணம் வாய்ந்தது அப்படின்றது கேட்டிங்கன்னா, அங்கே தாங்க மண் அரிப்பை தடுக்கும் முத இது மருத்துவ குணம். மனிதனுக்கு எந்த அளவுக்கு மருத்துவ குணம் அப்படின்றது ஒரு பக்கம், அடுத்தது ஒன்று ஒன்றா பார்ப்போம். அதற்கு முன்பு ஃபஸ்ட்டு நம்ம வாழ்கின்ற மண், இந்த மண்ணை வந்து எந்த அளவுக்கு இதை கா பாதுகாக்குது, அதுக்கப்புறம் தானே மனுஷால எந்த அளவுக்கு பாதுகாக்குதுன்னு முக்கியம். ஸோ மண் அப்படின்னு பார்க்கும் பொழுது மண் அரிப்பை தடுக்கக்கூடியது. மிக நீளமான உறுதியான சல்லி வேர் தொகுப்பை கூட இந்த பனைமரமானது மண் அரிப்பை முற்றிலும் தடுக்கக்கூடியது. இதனை வயல் வரப்பில் கூட வச்சு வளர்க்குறாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு காலகட்டத்தில் அப்பையிலேருந்து, அதாவது சங்க காலத்துலேருந்து நமக்கும் இதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த பனை மரம் எப்படி அழிந்தது எப்படி அழிந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் பட்டா போட்டு விற்றதுனால தாங்க மெயினாக காரணமே அப்படின்னு தான் சொல்லணும். பார்த்தீங்கன்னா சங்க இலக்கிய நூல்கள் அப்படின்னு சொன்னால, என்ன அது சங்க இலக்கிய நூல்னா, கரும்பாறையை போன்ற உறுதியான பனையின் தண்டு பகுதி குடிசை மற்றும் ஓட்டு வீடுகளில் பனங்கையாகவும் பணம் வரிசலாகவும் சிறு கால்வாய்கள் வாய்க்காலை கடக்க உதவும் மரம் பாலமாகவும் உபயோகப்படுத்துகிறார்கள்.
அது மட்டுங்களா, சங்ககால இலக்கிய நூல்கள்லாம் நம்மள மாதிரி புக்ஸ் எல்லாம் கிடையாது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடி, திருக்குறளே வந்து நமக்கு ஓலைச்சுவடி கரெக்டாக கிடைச்சனால தான் நமக்கு திருக்குறளே நமக்கு வந்தது. ஸோ திருவள்ளுவர் என்றதும் நம் நினைவில் தோன்றக்கூடியது ஒன்றே ஒன்று, என்னென்னா ஓலைச்சுவடி. ஸோ ஓலைச்சுவடி எந்த அளவுக்கு அந்த காலகட்டத்தில் அறிவை வளர்த்துவதற்காக அந்த இன்றைக்கெல்லாம் புக்ஸு அப்படின்னு லைப்ரரி, ஏன்னா பென்ட்ரைவில் வச்சுக்கிறோம். ஆனால் அன்னைக்கு இந்த ஓலைச்சுவடி தான் நமக்கு ஒரு மிக பெரிய ஊன்றுகோலாக இருந்திருக்குது. ஸோ இந்த ஒரு விஷயத்தில் நம்ம அறிவியல் அப்படின்றது அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ, நம்ம அறிவை வளர்த்துக்கக்கூடிய பாதுகாப்பாக வைத்துக்கூடிய ஒரு பெட்டகமாக இருந்திருக்குது இந்த பனை ஓலைச்சுவடி. பனையின் சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்க காலத்தில் செய்தி பரிமாற்றங்கள் கூட பனை ஓலையில் தான் நடைபெற்றன. கடும் புயலை கூட தாங்கி நிற்கக்கூடிய வீடுகள் நம் முன்னோர் பனை ஓலையில் தான் முடைந்து வைத்தனர். அது மூலமாக இந்த பையெலாம் இருக்குது பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் பையெலாம் அப்போ யூஸ் பண்ணாமல் இருந்தோம். இந்த பனை ஓலை மூலமாக இது மூலமாக சின்ன சின்ன பைகள்லாம் உருவாக்குறாங்க. இந்த தோல் பொருட்கள், பிளாஸ்டிக்லாம் வந்து அப்போ நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்திருக்கோம். அதனால் வந்து மனுஷாலும் நல்லா இருந்தாங்க, நாடும் நல்லா இருந்தது, கிட்டத்தட்ட நம்ம மண்ணும் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பிளாஸ்டிக் இப்போ உபயோகப்படுத்த ஆரம்பித்தோம், மனுஷாலோட உடம்பும் போச்சு, அதே சமயத்தில் மண்ணோட வளத்தையும் நம்ம இழந்துட்டோம். ஆல்மோஸ்ட் பனை ஓலைகள் மூலமாக செய்யப்பட்ட கூடைகள், அப்புறம் அந்த பனை ஓலையிலே வச்சு சாப்பிட்றது, இதனால் வந்து அதுவே ஒரு மருத்துவ குணமாக இருந்தது. மருத்துவ குணமாக இருந்ததுன்னா என்ன, பனை ஓலை மூலமாக பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அது மூலமாகவே வந்து நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் பின்னாடி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராமல் இருந்தது. ஸோ இது மூலமாக பார்த்திங்கன்னா பனையின் சிறப்பம்சங்கள் அப்படின்னும் பொழுது அது பிளாஸ்டிக்கை முற்றிலும் தடுக்கக்கூடிய ஒரு கருவியாக அன்றைக்கு இந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் நாகரிகம் என்ற ஒரு பிம்பத்தில் நம்ம எல்லாம் ஆட்கொள்ளப்பட்டதுனால இதை எல்லாத்தையும் டோட்டலாக அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது தாங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஆயிடுச்சு நம்மளுடைய வாழ்வாதாரத்துக்கு. ஏன்னா நம்மளுடைய பாரம்பரியத்தை விட்டு சென்று நாகரிகம் என்ற பெயரில் நம்மை நாமே அழித்து கொண்டோம். பிளாஸ்டிக்கு உறுதுணையாக இருந்தோம், பனையை அப்படியே ஒதுக்கி வச்சோம். வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பனை பேக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இதுதாங்க. இந்த பனை மூலமாக செய்யக்கூடிய இந்த தொன்னைகள், குதிர்கள், பெட்டிகள், பாய்கள் போன்றவற்றை நம் முன்னோர் செய்து பயன்படுத்தினர். பனை ஓலையில் வைக்கப்படுகின்ற பொருள்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா எளிதில் கெட்டு போகவே போகாதுங்க. ஆனால் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று வச்சோன்னா உடனே கெட்டு போயிடும். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் இதுதான். ஆனால் அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த பனை ஓலை மூலமாக இருக்கக்கூடிய அந்த பெட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாய் இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயங்களில் மருத்துவ குணம் வாய்ந்ததாகவே இது மூலமாக பனை வெவ்வேறு லெவலில் வந்து வெவ்வேறு பரிமாணத்தில் நமக்கு வந்து உபயோகப்படுத்துகிறாங்க.
இருந்தது.
பனை விசிறி இருக்குது பார்த்தீங்களா, அது மின்சாரம் வராமல் இருக்கிற சமயத்தில் நமக்கு ஒரு விசிறியாக அமைஞ்சிருக்குது. ஸோ மின்சார வரவுக்கு முன்னால் வெயில் காலங்களில் ரொம்ப அவதிப்படாமல் இருக்க பனை ஒரு விசிறி மட்டையாகவே நமக்கு இருந்திருக்குது. நிறைய விளையாட்டு பொருட்கள் செய்ய பனை பயன்படுகிறது. பனையில் நொங்கு வண்டிகள், காத்தாடிகள், பனை விதை பொம்மைகள் இதெல்லாத்தையுமே செஞ்சு சிறுவர்கள் விளையாடுவதை நாம் பார்த்திருக்கிறோம். சிலர் விளையாடி கூட இருப்பீர்கள். ஸோ இது மூலமாக என்ன, பனை எந்த அளவுக்கு நமக்கு உபயோகமாக இருந்திருக்கு பார்த்தீங்களா. தடுப்பு தட்டிகள் பின்னுவதற்கும் கயிறு திரிக்கவும் பயன்படுகிறது இந்த பனைமரம். ஸோ ஆல்மோஸ்ட்டு பனை மரம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்வாதாரத்தில் எந்த அளவுக்கு நம்மளை வந்து கம்ஃபர்டபுளாகவும் அதே சமயத்தில் நம்மளுடைய வாழ்வாதாரத்தை நம்மளை எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமிக்கதாக வைத்திருந்தது அப்படின்னு நினச்சி பார்க்க கூட முடியல இல்லைங்க. எஸ். ஸோ பனை மரத்தோட பயன் அப்படின்னும் போது மருத்துவ குணம் அப்படி இப்படின்னு சொன்னாலும் கூட சில நேரங்களில் அறிவியல் பெருசாக அந்த அளவுக்கு வந்து வளராமல் இருந்த காலகட்டத்தில் நமக்கு எந்த அளவுக்கு பனை விசிறி போன்ற பல விஷயங்கள் மக்களுக்கு உபயோகம் உள்ளதாகவும் சின்னஞ்சிறு குழந்தைங்களுக்கு இந்த விளையாட்டு பொருட்கள் செய்கிறதுக்காகவும் இருந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது பிரமிப்பாக இருக்குது. அது மட்டுமா, தித்திக்கும் நொங்கின் சுவை, இதுதாங்க ச்சே தித்திக்கும் சுவையுடைய அந்த ஜெல்லி போன்ற இருக்கும் பார்த்தீங்களா.
இருக்கிறது.
இன்றைக்கெல்லாம் ஜெல்லி அப்படின்னு என்னென்னமோ சாப்பிட்றாங்க. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உடம்பு முடியாமல் உட்காந்துருக்குறாங்க. ஸோ இந்த ஜெல்லி, அந்த தித்திக்கும் அந்த நொங்கு, அதுக்கு அடுத்தது இருக்கக்கூடிய குளிர்பானமாக இருக்கக்கூடியது, இது எல்லாமே வந்து நீர்ச்சத்து உள்ளதாக இருக்கும், மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதன் மூலமாக அவரவர் உடம்பை குளிர்ச்சியாக வைத்து கொள்ள இந்த நொங்கு ரொம்ப பயன்படுது. இது மட்டும்தான் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் கிடையாதுங்க. இது பதநீராகவும் ஆக்கி அதை குடிக்கிறாங்க. இது மூலமாக உடம்பை நல்ல திரகாஷ்டமாக வச்சுக்கக்கூடிய ஒரு பொருளாக அமைகிறது பனை. உடைய அடுத்து இன்னொரு ஒரு பரிணாம ஒரே ஒரு இதுனா கருப்பட்டி.
ஸோ
பதநீர் மட்டும் இல்லாமல் அந்த கருப்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, முளைத்து கிழங்கு விட்ட பனை விதை மிக சிறந்த சத்துணவாகவும் பயன்படுகிறது அப்படின்றாங்க. அதிக அளவு நார்ச்சத்துக்கள், தாது பொருட்கள் இதில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எவன் கேட்குறான், அதெல்லாம் எதையுமே ஃபாலோ பண்ணுறது கிடையாது, சாப்பிட்றது கிடையாது. பனையிலிருந்து கிடைக்கப்பெறும் பதநீர் ஒரு சிறந்த குளிர்ச்சி பான்.
ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? குளிர்ச்சி பானமாகும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனால் நம்ம பெப்சி கொக்கோ கோலா தான் சாப்பிடுவோம். அதனால் உடம்புக்கு என்ன வேணாலும் வரும். கருப்பட்டி இந்த பனை வெல்லம் யூஸ் பண்ணால் உடம்புக்கு சுகரு, பிபி இதெல்லாம் எதுவுமே வராதுன்றாங்க. ஆனால் இதை நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். பனை வெல்லம் ஒரு சிறந்த மருத்துவ குணமுடைய இனிப்பு பொருளாகும். அப்புறம் எதுக்கு சுகர் கிகர்லாம் வருது? இதை யூஸ் பண்ணிட்டு போகலாமே. ஆனால் ஃபாரின்லேருந்து ஏதாவது ஒன்று எக்ஸ்போர்ட் பண்ணுறதோ சரி, அதை வாங்கி சாப்பிட்டு உடம்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க தான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறாங்க. நம்ம ஊர்லேயே எவ்வளோ காலங்களுக்கு முன்னாடி யூஸ் பண்ண சில விஷயங்கள்லாம் நம்மளை எந்த அளவுக்கு பாதுகாத்துருக்கு, அதை மறந்தே போயாச்சு. என்ன பண்ணுறது? அடுத்து பார்த்தீங்கன்னா பனையின் பயன்களை பார்த்தீங்கன்னா பனையின் தண்டு பகுதியை ஆதாரமாக கொண்டு பல வகையான ஓணான்களும் பல்லி இனங்களும் வாழ்கின்றன. இன்றைக்கி எல்லாரையும் துரத்தி விட்டுறோம். குருவிலாம் வந்து செல்ஃபோன் டவர்னால செத்து போயிட்டுருக்குது சிட்டுக்குருவிங்கெல்லாம். பனையின் கழுத்து பகுதிகளில் கூட பார்த்தீங்கன்னா பனை ஓலைகளிலும் பல வகையான வவ்வால்களும் சிறு குருவிகளும் கூட வாழக்கூடியதாக இருக்குது. அதாவது சிட்டுக்குருவிலாம். ஒரு வௌவால் ஒரு இரவு பொழுதில் பல நூற்றுக்கணக்கான ஈக்களையும் கொசுக்களையும் பிடித்து உண்டு விவசாயத்துக்கு செழிக்கக்கூடிய உறுதுணையாக நண்பனாக இருக்கிறது. ஆனால் அதையும் அழிச்சிட்டோம் நம்ம. எப்படி பனையை அழித்தோம், அதனால் அதையும் அழிச்சாச்சு. பனையின் தண்டு பகுதியை ஆதாரமாக கொண்டு பல வகையான ஓணான்களும் பல்லி இனங்களும் வாழ்கின்றன. ஸோ இது மூலமாக பனை வந்து மனுஷனுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன இனங்களுக்கு கூட அது ஒரு உறுதுணையாக இருந்திருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அணில் மற்றும் பறவை இதுங்களுக்கு வீடாக அமைஞ்சிருக்குது. பனையின் கழுத்து பகுதிகளிலும் பனை ஓலைகளிலும் பல வகையான வௌவால்களும் சிறு குருவிகளும் வாழ்கின்றன. அது மட்டும் இல்லாமல் இந்த அணில் மற்ற பறவைகளுக்கெல்லாம் கூட இந்த பனை ஒரு இருப்பிடமாக அவங்க செழித்து வாழறதுக்காகவும் விவசாயம் செழிப்பதற்காகவும் இந்த பனை மரம் உறுதுணையாக இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பனை குறைந்தது முப்பது அடி உயரத்துக்கு வளருதுங்க. பனை ஓலையின் நுனியில் தூக்குனாங்குருவிகள் தங்கும் அளவுக்கு அப்படியே அழகாக தொங்கிட்டு இருக்குங்க வீடெல்லாம் கட்டி. இது பெருமளவில் கிராமங்களை போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பார்க்கக்கூடும். இதுங்கெல்லாம் இந்த சின்ன சின்ன பூச்சிகள்லாம் உண்டு வயலில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூச்சியை உண்டு வாழக்கூடியது. அவங்களும் அவங்களால முடிஞ்ச விவசாயத்துக்கு நல்லது செய்கிறாங்க. ஒரு பனையானது குறைந்தது முப்பது முப்பத்தஞ்சு அடி உயரத்துக்கு வளரும் ஆதலால் பல உயிரினங்களுக்கு இருப்பிடமாகவும் இருக்கக்கூடியது பனைமரம். இதனால் வந்து நமக்கு விவசாயத்தில் மட்டும் நண்பனாக மட்டும் இல்லாமல் ஒரு மருத்துவ ரீதியாகவும் பனைமரமானது மிகுந்த உறுதுணையாக இருந்திருக்கு அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். இது ஒரு சில மட்டும்தான் இந்த டைலாக்கு இந்த இது சூட்டபுளாக இருக்கும். பனை மரத்துக்கு இது ஆப்டாக உருவாக்கும். என்னென்னா இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வாசகம். கருத்தம் யானைகளும் மட்டுமல்ல நிலையாக இது யானைக்கு மட்டும் பொருந்துவது கிடையாது. என்னன்னா பனைக்கு கூட இது பொருந்தும். எது இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். ஒரு பனை உயிர் நீத்து தலை வீழ்ந்த போதிலும் பனையின் பட்டுப்போன மரப்பகுதி பல பறவைகளுக்கு கூடுகளாகவும் தன்னுடைய இருப்பிடமாகவும் அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அதை வச்சு தன்னுடைய வீடை கட்டுறதுக்கும் இல்லை வேறு ஏதாவது செய்வதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியது பனை மரம். அது மட்டுங்களா, கடைசி இருப்பிடம் பனை தான். தற்போது அருகில் வரும் உயிரினங்களான, அதாவது ஆல்மோஸ்ட் தன்னுடைய இருப்பிடமே இல்லை இல்லாமல் போகின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு பச்சை கிளிகள், பனங்காடைகள், வானம்பாடிகள், மைனாக்கள், ஆந்தைகள், வவ்வால்கள், உடும்பு, மர ஓநாய் இதெல்லாம் இருக்குது. கடைசியாக அதுங்களுக்கு இருப்பிடமே இருந்தது இந்த பனை தான். ஆனால் என்ன காரணமோ தெரியல, பனையை நம்ம விட்டுட்டோம். ஆல்மோஸ்ட்டு அவங்களுக்கும் இருப்பிடம் இல்லாமல் அவங்களுடைய இருப்பும் இப்பொழுது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஆல்மோஸ்ட் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய வாழ்வில் மரம் நடுவோம் மரம் நடுவோன்றாங்க. ஏன் பனையை நம்ம வளர்க்குறதுல வந்து மும்பரமாக இறங்கக்கூடாது அப்படின்னு நினச்சி பார்க்க தோணும். இந்த காணொலியை பார்த்த பிறகாவது அட்லீஸ்ட்டு இந்த ஒரு விஷயத்தை நம்ம முன்னிறுத்து. அடுத்து பார்த்தீங்கன்னா மருத்துவ பயன்கள்.
செய்வோம்.
பனை உடலுக்கு ஊட்டத்தை சத்தை அளிக்கிறது கூட இல்லாமல் குளிர்ச்சி தருவதும் வெப்பத்தை தணிப்பதும் துவர்ப்பு இனிப்பு கலந்த சுவையை நமக்கு தந்து இதன் மூலமாக உடம்பை திடகாட்டமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை உண்டாக்குவது இதுதாங்க மிகப்பெரிய மருத்துவ பயன். அது மட்டுங்களா, பனை மரத்தின் பால் தெளிவு தொலைவு தெளிவு எனப்படும். இந்த சுண்ணாம்பு கலவை வந்து கல் ஒன்றை வந்து அதை உருவாக்குவாங்க. அது லைட்டாக கொஞ்சம் ஒரு கிக்கை கொடுக்கும். இந்த வைகறை விடியல் இந்த பாலை நூறு இரநூறு மில்லி அருந்தி வந்தால் போதும், உடல் வந்து குளிர்ச்சியாகும், ஊட்டம் பெறும், வயிற்று புண் நிச்சயம் ஆறிவிடும். இதுதாங்க முக்கியமானது. குளிர்ச்சியாகிறது மட்டும் கிடையாது, இந்த வயிற்று புண்லாம் கொஞ்சம் ஆயிடுச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு அதுலேருந்து தேறி வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புளி பெரிய கல் மயக்கம் தரக்கூடியதாக இருக்கும். புளி பெரிய கல் முன்னையே, அதாவது குல சில நாட்கள் மேலே வச்சுருப்பாங்க அதை பானையில் கட்டி. இது வந்து காலம் போக்க போக அனல் உடல் நலத்தை கெடுக்கும் அப்படின்னு சிலர் சொன்னாலும் இதில் சுண்ணாம்பு மற்ற விதமான சில விஷயங்கள் சேர்க்கும் பொழுது தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரக்கூடியது. ஆனால் இந்த நொங்கு இருக்குது பார்த்தீங்களா, வெயிலின் கொடுமையை குறைக்க மனிதனுக்கு கிடைத்த ஒரு மிக பெரிய அரிய வகை மருந்தா அப்படின்னு தான் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பதநீரும் அதே மாதிரி தான். பதநீர் உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது, குளிர்ச்சியை தரக்கூடியது.
பனம்பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறந்த சத்துணவாகுங்க. பனம்பழம் சிறந்த சத்துணவு அப்படின்னே சொல்கிறாங்க. பித்தம், வாயு இந்த மாதிரிலாம் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த சூட்டை ஒழிக்கிறதுக்கு இதை விட வேற எந்த ஒரு பழமும் கிடையாது. பனங்கொட்டையை மிருதுவான மண் அல்லது ஈர மணலில் புதைத்து வைத்து இரண்டு மூன்று இலைவிட்ட பின் தோண்டி கொட்டையை கீழ் உள்ள நீண்ட கிழங்கை எடுத்து வேக வைத்து சாப்பிட்டால் மிக சிறந்த ஊட்ட உணவாகும். சிறு குழந்தைகளுக்கு உடலை தேற்றும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பனை மரத்தின் அடிபாகத்தில் கொட்டினால் நீர் வரும். அதை கருப்படை, தடிப்பு, ஊறல், சொறி உள்ளவர்களுக்கு அதன் மீது தடவினால் குணமடையும். பார்த்தீங்களா, பனை மரத்தின் அடிபாகத்தில் இருக்கக்கூடிய பயங்கரமான ஒரு மருத்துவ குணத்தை. ஸோ ஐந்தாறு முறை தடவ வேண்டும். அப்படி தடவைனா இந்த மாதிரி சொறி சரங்கு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த பிரச்சனையே இல்லாமல் போயிடும். ஸோ பனைமரம் எந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்ததாக இருக்குன்னு பாருங்கள். இதனால் பனம் பழம் எந்த அளவுக்கு சிறந்த சத்துணவாக இருக்குது அப்படின்றது நமக்கு தெரிய வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தோனேஷியாவில் கூட இதனுடைய இதெல்லாம் பார்க்கலாங்க. பனையோலை வெய்த இருப்பிடம் ஆரோக்கிய வாழ்வை தரும் வெப்பம் அண்டவே அண்டாது. இதில் விசிறி, தொப்பி, கூடை, ஓலைச்சுவடி இதெல்லாமே தயார் செய்ய முடியும். கைவினைப் பொருட்கள் கூட இதை செய்கிறாங்க. இந்தோனேஷியாவில் ஓலைகளை எழுதும் பேப்பராக பயன்படுத்தினாங்களாம். நம்மெல்லாம் வந்து பேப்பர் அதுக்கப்புறம் வந்தது. ஆனால் அவங்க பேப்பர் போலவே அதை பயன்படுத்தி இது பண்ணாங்க. நம்மளும் ஓலைச்சுவடியை யூஸ் பண்ணோம். இவங்க அந்த ஓலைச்சுவடியாக இருக்கக்கூடியதை இதை பேப்பராக கன்வெர்ட் பண்ணி இந்தோனேஷியாவில் இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு புத்திசாலித்தனம் பார்த்தீங்களா? ஸோ ஓலைச்சுவடி சங்க காலத்துலேருந்து ஏதோ ஒரு இடத்துல நம்ம கூட ஒரு டச்சிலேயே இருந்திருக்காரு.
எஸ் my dear friends, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஆல்மோஸ்ட் இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழகத்தின் மாநில மரம் அப்படின்னாலே வந்து பனை மரம் இனிமே அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய பயன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரே ஒரு விஷயத்தில் ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னா, இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொன். ஸோ இனியாவது நம்ம வாழ்க்கையில் அட்லீஸ்ட்டு ஒரு ஒரு மரமாவது எப்படியாவது நட்டுருவோம் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை எடுத்துப்போம். Yes my dear friends, thank you for வாட்சிங் this video. Stay with us connected by subscribing ariserobby Masterminds and don't forget to click on the bell icon. Thank you my dear friends. Bye bye.